போட்டு போயிட்டுப்பா.
எல்ல பாப்பா. மாங்கனாம்பட்டி கே ஆர் செல்வி ராம்தாஸ் ஊராட்சி மன்ற தலைவருக்கு வந்த மாடு ஒரு அண்டா. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சருக்கு சிறப்பு ரொக்க பரிசா. அங்க வாரியா மிரட்ட மிரட்ட தேடுதா தேடுதா போச்சா அடடா அடடா. ராம்தாஸ் அண்ணே கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க ப்ளீஸ். மாங்கனாம்பட்டி கூட்டம் விஜய்க்கு வந்த மாடு முத்துராஜா சசி வெள்ளி காசியா நொறுக்குதா நொறுக்குது.
கூட்டிட்டோம்.
அடடா சூப்பர் மாடியா. ஒரு ஆளு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன். அழகுடா அற்புதம் சூப்பர் மாடுங்க. பரிசியா அள்ளிக்க அழகுடா அற்புதம் செவல தாவுடா தாவுன்னு போய்க்கிருக்கியா.
மாட்டு உரிமையாளர் வெளியில போங்க. மாட்டு உரிமையாளர்,
மாட்டு உரிமை எல்லாம் கொடுப்போம், மாட்டு உரிமை எல்லாம் கொடுப்போம்.
மாட்டு உரிமையாளர்
மாங்கோட்டை ஸ்ரீ முத்துமணி முத்தையா பாடு. ஆட்டட்டா அடடடடா விட்ட கணேசன் மேண்டி தாவும் போலயே. மாடு வெட்டி போற அண்டா. பேப்பர் பேப்பர் வரட்டும் வரட்டும் கொஞ்சம் வேமா வேமா.
அப்பா இங்க இருப்பா. புளு ரோஸ் கலர் சட்டு கொஞ்சம் வெளியில வாங்க, வெளியில வாங்க, வெளியில போங்க.
பொன்னியம்மன் கோவில்பட்டி முப்புள்ளி கருப்பர் கோவில் மாடு ஆள வந்தான் ஆள வந்தன் ஒரு ஆள்.
கமிட்டி கமிட்டி கொஞ்சம் எச்சரிக்கைங்க.
கோயில்பட்டி முப்புள்ளி கருப்பர் கோவில் மாடு ஆள வந்தன் ஒரு அண்டா. விழாக்குழு வழங்க ஒரு அண்டா. ஒரே ஆள் ஒரே ஆள் குடி பாப்பா. மாடு சுத்தினா ஃபேனு நேரா போக்குல போச்சுன்னா ஒரு அண்டா. அழகுடா சூப்பர் மாடு, அழகுடா சூப்பர் மாடுங்க அற்புதம். அங்க வாரு ஒரு அண்டா. கொட்ட கொட்ட பாட்டு இளையவர் மாடியா. அழகுடா அற்புதம். நல்லா அப்படி சூப்பரா புடிச்சுக்க தம்பி. ரெண்டு சுத்து சுத்தி இருக்க விட்டாத காலெல்லாம் பின்னல ஒரு புடி எக்ஸ்ட்ரா நல்லாவே புடிச்சிருக்க. கை தட்டி கை தட்டி உச்சா போடுங்க. விட்டாத அடடடடடடடடடடா. வாடா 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 அள்ளிக்க. ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பரா வீரர் ஒரு அண்டா.
ஏய் அப்பா மாட்டு உரிமையாளர் மாடை விட்டுட்டு நீங்க வந்துருங்க.
இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டிற்கு உறுதுணையாக இருந்த இந்த மண்ணின் மைந்தன் பிற்படுத்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் சிவ.வீ. மெய்யநாதன் அவர்களுக்கு நிகழ்கின்றோம் கிராமத்தின் சார்பாக.
அப்பா மாட்டு உரிமையாளர் அப்பா இங்க இருப்பா. ஏய் இங்க இருப்பா, வெளியில போங்கப்பா. மாட்டை விட்டுட்டீங்க, வெளியில போங்க.
தம்பி தம்பி பிரேணு பிரேணு எல்லாம் கொடுப்போம் எல்லாம் கொடுப்போம். வடுகப்பட்டி விஓவின் சூரியன் ஒரு அண்டா. ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசுக்கு வந்த மாதிரி துணைத் தலைவர் பிரகாஷ் நினைவாக வடுகப்பட்டி விஓவின் சூரியன் விழாக்குழு வழங்கும் ஒரு அண்டா.
அப்பா கொஞ்சம் வேகம்.
இங்க வாங்கயா.
அப்பா நமக்கு டைம் இல்ல கொஞ்சம்.
அற்புதம். செவன் சாடி சிக்ஸ் ஆடியா அற்புதம் சூப்பர் மாடு சூப்பர் வீரர் ஒரு முறை நல்லா படி. அடடா விட்டு
அப்பா மாட்டு உரிமையாளர் பரிசு கொடுத்தாச்சும் வாங்கிக்கோங்க. கொடுத்தாச்சுன்னா போ, நிக்காதீங்க இங்க.
சித்திரகனுக்கு நெஞ்சார்ந்த மனமன்று டோக்கன் எங்க அழகுடா அழகுடா சூப்பர் ஒரு அண்டா.
கோச்சுக்கிறாதீங்க.
அற்புதமான மாடியா. ஒரு ஃபேனுங்க ஒட்டு ஒட்டு தேடுது ஒரு ஆளு உள்ள நிக்குது புலி ஒரு ஃபேனு. ஆமா இப்ப கொடுங்க. போன போன பிறகு மாங்கனாம்பட்டி அரங்குள கோனார் அவர்களுக்கு வந்த மாடு திருவப்பூர் மீசை கணேசன் கோனார் மாடு கண்ணபுரத்தால் மாடுப்பா. மாடு வெற்றி பெறுதுப்பா.
திருவாப்பூர் மீசை கணேசன் மாடு கண்ணபர்த்தால். எந்த கம்யூனிட்டி பேரும் சொல்ல மாட்டோம்.
அப்பா வெளியில போக முடியுமா முடியாதா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். டேய் தம்பி விடுப்பா. வா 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 வா. பாத்து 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 பாத்து. வீரர் வெற்றி பைனான்ஸ் அக்ரி முருகராஜ் மாடு மாசாரி மாடுப்பா. விழாக்குழு வழங்க ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அடடா கொம்பு ஆட்ட ஆட்ட பாரியா.
ஒரு மேல பிரைஸ் கிடையாது, நீங்க பிரைஸ் கிடையாது.
பரிசு இல்லையா?
எல்லா கோட்டை விட்டு வெளியில போனா பிரைஸ்.
ஒரு ஆளு பிடிக்க மாட்டேங்கிறியா? நிக்குது பாரு, நிக்குது பாரு, திருவாரூர் தேரே நிக்குது பாரு. ஒரு ஆளு அட எல்லாம் கூட போங்கப்பா. மாடு வெற்றி பெற ஒரு அண்டா. தம்பி இந்த பேட்ச் பிடிக்கிறீங்களா? பேட்சை மாத்தட்டுமா?
குண்டா குண்டாக்கி
அற்புதம். வா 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 வா. வாரூர் மாவட்டம் சில்லத்தூர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ரவி மாடு தலைவன். ஒரு அண்டா. ஒரே ஆள் ஒரே ஆள்.
மாட்டு மாட்டு உரிமையாளர் வெளியே போ. கருப்பு டிஷர்ட் வெளியில போங்க.
அற்புதம். தஞ்சாவூர் மாவட்டமா கொக்கா மாடு சூப்பர் மாடு. ஏ தம்பி பரிசு கிடையாது. எப்படி பண்ணீங்க? பரிசு கிடையாதுயா. மாடு வெற்றி பெற்றது. ஆமா கடைசி மேல போய் பிடி.
சரி ஓகே. கையில எடுத்துருப்பா, கையில எடுத்துருப்பா.
தம்பி கையில பிடிக்கா.
அப்பா மாட்டு உரிமையாளர் கையில கட்டாதீங்கன்னு சொன்னா என்னப்பா பண்றீங்க?
இழுப்பா, அது வெளியேத்துங்கப்பா. அது வெளியேத்து வெளியேத்துப்பா. அந்த மாட்டை வெளியேத்து.
கைத்தா புடிச்சு கூட்டிட்டு போயா.
ராயப்பட்டி எஸ் எஸ் சவுந்தர் திருப்பதி மாடு மாங்கனாம்பட்டி காளிதாசுக்கு வந்த மாடு.
மாட்டை கைத்தா புடிச்சு கூட்டிட்டு போ. ஏய் இந்த மாட்டை கைத்தா புடிச்சு ஓட்டிட்டு போயா.
ஒரு ஆள் ஒரு ஆள் வாய்ப்பில் செவன் சார் சிக்ஸ் மாடு வெட்டி போட ஒரு அண்டா. இந்த மாடை வெளியேத்துப்பா. அண்ணா வீரையானே வீரையானே அண்ணே அவர் கூப்பிடுவா. இருந்தே இருந்தே
உட்காதீங்க, மாட்டை உட்காதீங்க.
வா வா. வந்த மாடுப்பா. மாங்கனாம்பட்டி விஎம் பிரஸ் வந்த மாடு.
கமிட்டினா அந்த சைடு போயிருங்க, கமிட்டினா அந்த சைடு போங்க.
ஒரு அண்டா. வா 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 வா.
பன்னெண்டு.
ஒரு அண்டா. மாங்கனாம்பட்டி முருகேசன் மணியட்டி கேடி சங்கர் பிரதர்ஸ் வீட்டுக்கு வந்த மாடு. கருப்பு சின்னராயப்பட்டி தங்க தர்ணிஸ் மாடுப்பா.
ஒரு ஆள் பிடிக்கப்பா, ஒரு ஆளு.
யாருக்கு யாருக்கு இல்ல பரிசு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
லட்சுமி டிராவல்ஸ் அவர்களுக்கு குமரேசனுக்கு வந்த மாடு. ஒரு அண்டா. கட்டையை நல்லா புடிங்கய்யா. துணிஞ்சு புடி, தைரியமா புடி. ஒரே ஆளு புடி, துணிஞ்சு புடி. அழகுடா அற்புதம். நல்லா புடி. சூப்பரா. அடடா டைமிங் ஒட்டியா சூப்பர்யா. முள்ளூர் தலைவர்
வெட்டி விடுப்பா, வெட்டி விடுப்பா, வெட்டி விடு. ஏய் வெட்டி விடுப்பா.
சுப்பிரமணியன் நினைவாக ஒரு வெள்ளி காசு. மாடா உட்காந்து மேடம் சொல்ற தயவு செஞ்சு கேளுங்க. மூணு பேருக்கு மேல வந்தா பரிசு கொடுக்காதீங்கப்பா.
பா, மாடு மாடை உட்காந்து நிறுத்து. பா, கொஞ்சம் இறங்கி எல்லாரும் வெளில அனுப்பிவிடுங்க. ஒரு வாலண்டியர்ஸ் கூட இங்க இருக்க கூடாது உள்ள. இறங்கு.
ஒரு விழாக்கள் ஒரு அண்டா. அற்புதம் சூப்பர் மாடியா. ஒரே ஆளு.
எப்பா போலீஸ் என்ன மாட்டுக்காரங்க எல்லாம் எல்லாம் கூட
தம்பி எல்லாம் கொண்டு போ. பிரதர் பிரதர் அப்புறம் எல்லாம் விடு பாப்பா.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
மாங்கனாம்பட்டி அரங்குளவன் முத்துமணி கோவில் மாடியா விழா கட்டுப்பா. ஒரு ஆளு.
டேய்
டேய் தம்பி தம்பி என்னையா அது?
ஏய், நீ வாலண்டியரா வெளில போ.
என்ன நீ வந்து விசில் அடிக்கிற?
வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு அவனை.
டேய் வெளில போடா. நம்ம ஊர் தான்.
ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆமா கொம்ப புடி.
அப்பா பெரிய சாமி மையன்.
ஏய் பச்சை போன எல்லாம் கொடுக்க வெளியே போ.
அண்ணே விழாக்குழு புறவுல மாற கொஞ்சம் விரைவா அனுப்புங்கண்ணே. தேங்கி தேங்கி மாடு வருதுண்ணே. அண்டா
ஏய் மாடை வெட்டி விடுங்கப்பா, மாடை வெட்டி விடுங்க, லேட் பண்ணாதீங்க, டைம் இல்ல. மாடை வெட்டி விடு.
ஒரே ஆள், ஒரு ஆள் படி, ஒரு அண்டா. டை டை நெருக்குடா. அடடடடடடடடா. திருவாரூர் தேரே வந்துருச்சா. ஒரு ஃபேனியா, ஒரு ஃபேனு. குமார் வழங்க ஒரு வெள்ளி காசு. மிரட்டுற மிரட்டா பாரியா. கைக்குச்சி தமிழ் மாடு மாடு வெற்றி பெற்றது. களம் பத்தாயிரம். விழாக்குள் வழங்க ஒரு ஃபேனு.
அப்பா இங்க இருப்பா, ஒயிட் ஷர்ட் கமிட்டி யாருப்பா இது? ஏய் அங்க இரு.
மாடுங்க வெளில போப்பா, மாட்டுக்கார வெளில போ.
ரொக்க பரிசை மட்டும் வாங்கிக்க.
அழகுடா அற்புதம்யா. அதுக்கெல்லாம் பத்து லட்சம் போடலாம்.
யார் யாருங்க வாங்க, ஒரு ஆள் வாங்க.
ஒரே ஆள் வா.
பிரைஸ் வாங்க போயிருக்கே, ஒரு ஆள் வாங்க.
ஏய் இறங்கு தம்பி. தோப்புக்கார வீடு வீரப்பனுக்கு வந்த மாடு கும்மங்குளம் ஏஆர்எஸ் எத்து மோஸ் மாடு பொற்பன கோட்டை எம்எஸ்கே வளர்ப்பு.
ஏய் சிவப்பு கலர் துண்டு வாப்பா, இங்க சிவப்பு கலர் துண்டு இங்க வாங்க.
தம்பி தம்பி மாட்டை தான் பிடிக்கணும், பேருகளை பிடிக்க கூடாது. இறங்கு தம்பி. இல்ல கட்டையெல்லாம் பொழக்குதுடா, கட்டையெல்லாம் போச்சு போ. நொறுக்கி எடுக்குது. டேய் டிக்கிய ஏத்துறா, டிக்கிய ஏத்துறா. ஐயோ பந்தாடுதுடா, பந்தாடுது. புறா புறா புறா. இல்ல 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 தம்பி. ஏய் இறங்கு தம்பி. தள்ளு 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 தள்ளு. அழகுடா அற்புதம், நல்லா பிடிச்சிருக்க. ஏய் வாழ பிடிக்காத தம்பி, வாழ பிடிக்காத.
ஏய் வாய பிடிக்க, யாருப்பா இங்க இருப்பா.
அடடா அவன் நேரம் உள்ள போயிருச்சு போ. அவன் நேரம் உள்ள போகுதியா.
அவர் அவர் நம்பர் எத்தனை தம்பி? அவர் நம்பர் எத்தனை? அவர் நம்பர் எத்தனை? கை கையில கட்டு கட்டு வச்சிருக்கோம்ப்பா.
ஒரு சிறப்பு பரிசு கொடுப்பான் அவனுக்கு.
ஸ்டைல் இங்க வச்சுக்க கூடாது, வெளியில தான் வச்சுக்கிறேன்னு.
சிறப்பு பரிசு உண்டு அவனுக்கு. அந்த பையனுக்கு சிறப்பு பரிசு உண்டு, சிறப்பு பரிசு உண்டு. ஏய் வாழை பிடிக்க தெரியாதா என்ன தம்பி? எப்படி அப்பா அதுக்கு ஐயா அப்படி பண்ணுங்க.
ஏய் யாருப்பா அது?
இறங்கு தம்பி, இறங்கு தம்பி,
இது யாரு?
இறங்கு தம்பி.
அப்பா மாட்டு உரிமையாளர் மேலே ஏறாதீங்க.
ஏய் ரிட்டர்ன் பண்ண பிடிக்காத. இப்ப அப்படியா, இப்ப அப்படி நொறுக்குதா, நொறுக்க டை டை மாங்கனா. ஐயோ உள்ளேயே போகுது, வெளியே வருது. கயிறை போடு, கயிறை போடு, கயிறை போடு, கயிறை போடியா.
கயிறை போட்டு இழுங்க, கயிறை போட்டு இழுங்க.
ஐயா மாடு வெற்றி போடுது. கயிறை போடு, கயிறை போடு, கயிறை போடு, கயிறு போடியா.
மாடு வெற்றி பெற்றது. கயிறு போட்டு இழுங்க, மாட்டை கயிறு போட்டு இழுங்க.
அண்ணா கயிறு போடு, கயிறு போடு, கயிறு போடு.
அப்பா மாட்டு உரிமையாளர் பிரைஸ் கொடுத்தாச்சு. ஏய்
பொற்பன கூட ஏர் சேர்த்து மோர்ஸ் எம்எஸ்கே மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் இங்க வாங்க.
ஆனா கயிறு போட, கயிறு போட. மாட்டுக்கு ஒரு அண்டா, அந்த வீரனுக்கு ஒரு அண்டா. அந்த துணிச்சலை பாராட்டி மாடு வெற்றி பெற்றது. கூட்டிப்போ கூட்டிப்போ கூட்டிப்போ. ஆனா கயிறு போன பிளீஸ்ண்ணே. அண்ணா அண்ணே கும்மாவளை ஏன் சேர்த்து மோர்ஸ்.
சரி சரி விடுங்க.
தயவு செஞ்சு மா அண்ணே கயிறா போடுங்கண்ணே.
அதாவது மாட்டு உரிமையாளர் கயிறை வச்சுக்கிட்டு அங்கே நிக்கிறீங்களே ஏப்பா? மாட்டு உரிமையாளர் கயிறை அங்கே வச்சுக்கிட்டு இருக்காது, இங்க வாங்க.
இங்க வாணே வாணே வாணே.
கயிறை கொண்டுட்டு வாங்க. டாடா சி உள்ளிக்க வருது விடுங்க. அப்பா மாட்டு உரிமையாளர் இப்படி மாடை வரட்டுங்க.
அண்ணா எனக்கு கயிறு போடல, அந்த மாடு பரிசு கிடையாது.
அப்பா மாடை கம்பு இங்க இருப்பா, கொம்பு மேல கை வைக்காதப்பா தம்பி.
கயிறை போடுப்பா வேமா. சார் டாடிஸ் போனா சார் அப்படியே போயிடும், நல்லா இருக்கும்.
அப்படியே போயிரட்டு விடுங்க, மாடு போயிரட்டு விடுங்க. ம் மாடு ரிட்டர்ன் ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் பாத்துக்கோங்க.
ஆனா கயிறை போன பீஸ்னே.